ஆறாம் அறிவு வரும்போது இந்த அஞ்சோட சேர்ந்து அந்த பகுத்தறிவிதல் வந்துரும்.
ம்.
ஆறாம் அறிவு வரும்போது.
ஆ. ஆ.
ஏழாம் அறிவு வரும்போது அது கூட சேர்ந்து இந்த அண்டவெளியோட கனெக்ஷன் வந்துரும். இது வந்து
ஆ. ஆ.
செயல்பாடுகள்ல வருது.
ம்.
ரீப்ரொடக்ஷன் வந்து அந்த ஃபர்ஸ்ட் அறிவுக்கு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியா குறைஞ்சுக்கிட்டே வரும்.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் ஐந்தாம் அறிவு வரும்போது பார்த்தீங்கன்னா,
ம்.
ஒரே ஒரு பிள்ளை மட்டும் தான் பிறக்க முடியும்.
ஐந்தாம் அறிவு சில குட்டிகள். ஆ.
சில குட்டிகள். ஆறாம் அறிவு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு குழந்தை மட்டும் தான் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏழாம் அறிவுல பார்த்தீங்கன்னா, அந்த தாயும் சாக வேண்டிய நிலைமை இருக்காது.
ம்.
அந்த குட்டியும் அப்படியே வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு.
ம். அப்போ ஆ, சரி, அருமை. ஆ, சரி. ம். அப்போ உலகத்தினுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பு சார்லஸ் டார்வின் கண்டுபிடித்து the world famous invention is evolution process is the most one of the invention. அதுதான் உலகத்தின் முதல் கண்டுபிடிப்பு அல்லது மிகச் சிறப்பான கண்டுபிடிப்பு என்பது டார்வின் கண்டுபிடித்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய பரிணாம கொள்கையாகும். அந்த கொள்கையைத்தான் நாம் திருப்பி என்ன பண்றோம், நினைவு கூறுகிறோம். அதான் விஷயமே. வேற யாரும் சொல்றீங்க? இவர் சொல்லுங்க. தயாளன் சொல்லுங்க. அந்த ஒன்றாம் பாடத்துல 31 பக்கத்துல அந்த அப்படியே சுருக்கமாக சொல்லுங்க. இருக்கிறத அப்படியே சொல்லணும், மாற்றவே கூடாது. மண்டையில் ஏற்றியாச்சா?
ஏத்திட்டாச்சு ஐயா.
சொல்லுங்க. அந்த முதல் நிலை, இரண்டாம் நிலை சொல்லுங்க அப்படியே. பரிணாம சித்தாந்தம், டார்வினுடைய பரிணாம சித்தாந்தம் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும் அந்த வரியை வேற சொல்லணும். டார்வினுடைய பரிணாம சித்தாந்தம் அது எதிர்காலத்தில் எந்த வகையாக வளர்ச்சி அடையும் என்பதை பார்ப்போம். பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிரினம். சொல்லுங்க.
ஒரு செல் உயிரினங்களும் தாவரங்களும் அது செயல்கள் வந்து தொடுதல் இருக்கும் ஐயா.
ம். ஆ.
இனப்பெருக்கம் அதிவேகமாக நடைபெறும்.
ஆ. ம்.
இரண்டாம் நிலை புழுக்கள் முதலியனவை செயல்கள் தொடுதல் தொடுதல் நகர்தல் இருக்கும் ஐயா.
ம். ஆ.
இனப்பெருக்கம் குறைந்த வேகத்தில் நடக்கும்.
ம்.
மூன்றாவது நிலையில் பல வகை பூச்சிகள் செயல்கள் தொடுதல் நகர்தல் காணுதல் ஐயா.
ம். ம்.
இனப்பெருக்கம் மேலும் குறைந்த வேகமே இருக்கும் ஐயா.
ம்.
நான்காவது நிலை பலவித ஊர்வன பாம்புகள் முதலியனவை செயல்கள் தொடுதல் நகர்தல் காணுதல் முகர்தல் ஐயா.
ம். ம்.
இனப்பெருக்கம் மேலும் குறைந்த வேகத்தில் நடைபெறும் ஐயா.
ம்.
ஐந்தாவது நிலை பறவைகள் மிருகங்கள் பாலூட்டிகள்
ஆ.
செயல்கள் தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி ஐயா.
ம்.
இனப்பெருக்கம் ஒரு தடவையில் ஒரு குட்டிகள் ஈனுகிறது ஐயா.
ம்.
ஆறாவது நிலை மனிதன்.
ம்.
செயல்கள் தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி ப்ளஸ் பகுத்தறிதல் ஐயா.
ம். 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 ம்.
இனப்பெருக்கம் ஒரு தடவையில் ஒரு பிள்ளை பெறுதல் ஐயா.
ம்.
ஏழாம் நிலை மனிதன் யோகியாக மாறுதல் ஐயா.
ம். ம். ம்.
செயல்கள் தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, பகுத்தறிதல், அண்டவெளியுடன் உறவு கொள்ளுதல் ஐயா.
ம். ம்.
இனப்பெருக்கம் தானும் நிலைத்து வாழுதல் இருக்கும் ஐயா.
இனப்பெருக்கம் செய்வதோடு தானும் நினைத்து வாழ்தல், அவ்வளவுதான். இனப்பெருக்கம் செய்வது. அப்போ இப்போ இனப்பெருக்கம் செய்ய முடியும்.
நிலைத்து வாழ்தல்.
இப்போ இனப்பெருக்கம் செய்யணும்னா ரத்தம் தூய்மையா இருக்கணும், அதுதான் விஷயம். ரத்தம் தூய்மையா இருந்தால் தான் மனிதன் வாழ முடியும். அப்போ இனப்பெருக்கம் செய்வதுங்கிறது அது ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான். அது முக்கியம் இல்லை, அது ஒரு நிகழ்வு, அது ஒரு சாதாரண நிகழ்வு. சுவாசம் பண்ற மாதிரி கண்ணுல ஒரு ஐம்புலன்களுக்கு என்ன வேலையோ அதே மாதிரி அது ஒரு நிகழ்வாக நடந்து கொண்டு தான் இருக்குது. அப்போ எப்போ வேணாலும் தன்னுடைய இனப்பெருக்கத்தை அவன் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னா அந்த எப்போ வேணாலும் அந்த ஒரு எதிர்பார்ப்பிலேயே இருக்கணும். ரத்தம் தூய்மையாக இருந்தால் எல்லாமே சாத்தியம். ரத்தம் தூய்மையாக இருந்தால் தான் மரணத்தை எதிர்க்க முடியும். அதான் விஷயம். மரணத்தை விருப்பத்தில் மாற்றுவது, மரணத்தை விருப்பத்தில் மாற்றுவது. இன்னைக்கு 100க்கு 90 பேர் மரணத்தை வந்து ஏத்துக்கிறது இல்லை. ஏன்னா அந்த வழி தெரியல. ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்துறீங்க. மனம் போனபடி போகிட்டு அவன் செத்து போயிடுறான். மனம்ங்கிறது ஐந்தா பிரிக்க தெரியல, அது பிரிச்சு தான் வச்சிருக்கிறாங்க. ஆக இப்போ நீங்க கேட்குற கேள்விகள் இந்த சாதாரண மக்கள், இந்த யோகம் பயிலாதவர், இப்போ நாம யோகம் பயின்று கொண்டு இருக்கிறோம். நாமளும் பாதியில் விட்டாலும் கூட, வெங்கடேசன் பாதியில் விட்டாலும் கூட என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஃபோட்டான் வந்து யார் முயற்சி பண்றாங்களோ அவங்க உடல்ல போய் பூந்துரும், அல்லது அவங்க தோல் மேலே உட்காந்துருக்கும். ஆனால் அதுக்கு எடையேற்றது. இப்போ என் மேலே ஏற்கனவே பேசியிருக்கேன், பல லட்சம் கோடி துகள் இருக்குமானா இருக்கலாம், ஒட்டிட்டு இருக்கலாம். எந்த துகள்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்ல எண்ணங்கள் இருக்கிற துகள் வந்து உட்காந்துருக்கும். எனக்கு அதை பற்றி தெரியும் தெரியாது, நான் உணரவும் முடியாது, அது இருக்குதா இல்லையா அதை பற்றியும் கவலையும் இல்லை. இந்த மாதிரி நிறைய இந்த உயிர் சம்பந்தப்பட்டதில் தீர்க்க முடியாத முடிச்சுகள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த அறையில் விட்டுட்டு போனவன், குறையில விட்டு போனவன், ஏன் எந்த யார் வேணா எந்த தேவர்களும் கூட இருக்கலாம். அந்த முயற்சி பண்ணி பாதியில் விட்டு போட்டு போறப்ப அவங்க கூட என் உடம்புல உட்காந்துருக்கலாம்னு அந்த தத்துவம் சொல்லுது.
அந்த அவதார்னு ஒரு படம் வந்து நீங்க சொல்லும்போது எனக்கு அதான் ஞாபகம் வருது. அவதார்னு ஒரு படம் வந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா, ரெண்டாவது பார்ட்டி கூட வந்துருச்சு, ரெண்டாவது பகுதி.
அதுல அதுல ஃபர்ஸ்ட் பார்ட்ல அந்த நீங்க சொல்ற மாதிரி அந்த துகள்ன்றது அந்த இது மாதிரி வந்து அவன் மேல உட்கார்ந்து உட்காரும் எல்லாமே.
ம்.
அந்த மரத்தோட இது.
ஆ ஆ ஆ ஆ நல்லா இருக்கு இந்த படம், நல்லா அருமையாக செஞ்சிருக்காங்க.
<chuckles>
சக்சஸ் ஆச்சு இல்லை பயங்கரமா வித்தியாசம்.
செஞ்சிருப்பாங்க. அதோட கான்செப்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த டார்வின் இதோட அடிப்படையா அவங்களோட அந்த முடி மாதிரி எடுத்து இன்னொரு விலங்கோட அவங்களோட உணர்வோட கனெக்ட் பண்றது.
ஆ, அருமை அருமை.
<chuckles>
ஆமா, கரெக்டாக எடுத்து டக்குன்னு போட்டு அது கனெக்ட் ஆக்கி அது அப்படி அப்பதான் அது ஒத்துக்குது.
செஞ்சிருந்தாங்க. கனெக்ட் ஆயிக்கும்.
ஆ, அது அது வரைக்கும் தகராறு ஒண்ணு, அது வரைக்கும் ஏற விடாது.
ஆ கரெக்ட். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா, ஏய் இது இது எங்கேயோ பார்க்கிறவே இருக்கு. ஆமா.
ஆமா ஆமா.
இதெல்லாம் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கே அப்படின்னு.
பயங்கர இதா, அந்த ஆச்சரியமா இருக்கு.
<laughs>
அந்த அந்த விலங்கை கற்பனை பண்ணியிருக்கான் பாருங்க. அது விசித்திரமான விலங்கு. இது பயங்கரமான கற்பனை. எப்படி கற்பனை பண்ணியிருக்கான் பாருங்க அந்த விலங்கு.
ம்.
அப்படியே எங்கப்பா பயங்கர
அதுல தான் அந்த ஃபோட்டான் மாதிரி, இப்ப நீங்க சொல்லும்போது அந்த ஃபோட்டான் மாதிரி அந்த ஒளி துகள் வந்து நம்ம மேல உட்காரும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா?
ம்.
இது எங்கேயோ பார்த்த சீன் மாதிரியே இருக்கே அப்படின்னு யோசிச்சேன் நானு. <laughs>
நான் பார்த்தேன் அவதார் படம் பார்த்தேன், முதல் படம் பார்த்தேன். ரெண்டாவது படம் தண்ணிக்குள்ளேயே எடுத்தாங்க. ஆனா முதல் படம் வெற்றி அடைஞ்ச மாதிரி ரெண்டாவது படம் வரல.
ஆமா.
ஆனா ஓ பார்த்தாங்க, உலகப்புறம் பார்த்துச்சு.
ஆ.
அவதாரம் படம் மாதிரி பார்த்துட்டு இருக்கிறேன். ரொம்ப அற்புதமா இருக்கு. நல்ல அந்த அந்த பூரா ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு முகத்தை மாற்றுவாங்க. ஏஐ எல்லாமே ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு வைத்து கொண்டு பண்ணியிருக்காங்க. பயங்கரமான கற்பனை தான் அதெல்லாம். இதுதான் நடக்க போகுது. ஆனால் மனிதன் இப்படித்தான் இருக்க போறான். அது ஒன்று உருவம் நல்லா தான் இருக்கும். இந்த உருவம் வந்து இதே உருவம் தான் இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. பெருசா அப்படி இப்படிலாம் மாறாது.
பட் ஆனா அந்த கான்செப்ட்ஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ற அந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இருக்கிற அந்த ஃபோட்டான்ஸ தான் அது மாரி சொல்றாங்க. அந்த அ மூதாதையர்கள் வந்து அது மாதிரி வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அந்த சீன்ஸ் எல்லாம் காட்டுறாங்க. அத வந்து அவங்க வந்து ஒளி ரூபமா ஒளி ரூபமா.
அப்போதுனா நீங்க என்ன பண்ண, தெளிவான உடல் இருந்தா தான் சரிதான். தெளிவான உடல் இருந்தால் உங்களை வந்து மேலே போயிட்டே இருக்கும். நீங்க ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. மரணம்ங்கிறது அப்போ இந்த வாழ்வு சாவு இதரை பற்றி ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் சாதாரணமாக இருக்கிற நடக்கிறத நாம மாற்றிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். கீரை மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி இப்போ ஒன்றும் இல்லை.
ம்.
நீங்கள் வந்து நல்லா சுத்தமாக உடல் இழைச்சி நின்னதுக்கு அப்புறம் நீங்கள் ரெண்டு சும்மா மாங்காய் துண்டை மட்டும் வாயில போட்டு போயிட்டே இருக்கலாம். உடம்பு இளைக்காதுன்னு தெரிஞ்சு போனதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை.
ம்.
உடம்பு இளைக்காது, சாப்பிட்டாலும் இளைக்காது, சாப்பிடலன்னு இளைக்காது. ஏன்னா நீங்கள் நிறைய திங்கவும் முடியாது.
ம்.
அது சாப்பிட்டா எதிர்ப்பு
மாங்கா அப்படியே ஜஸ்ட் வேக வைக்காம அப்படியே காய் மாதிரி எடுத்து சாப்பிடலாங்களா?
சும்மா அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொடி சும்மா இவ்வளவு
ஓகே.
உடம்பு இளைக்காதுன்னு தெரிஞ்சு போறதுக்கு அப்புறம் அது உணவை தேவையற்ற நிலைக்கு போகுது இல்லை. அப்ப சும்மா வாயில போட்டு போக வேண்டியதுதான். வாயில போட்டுட்டு சுறுசுறுப்பா இருக்கும். அப்போ சுறுசுறுப்பா இருக்கும், தூய்மையா இருக்கும். நீங்க அந்த புதிய மனிதனா மாறிடுறீங்க. புதிய ஜெனரேஷன், புதிய சித்தாந்தம்,
ம்.
புதிய உயிரினமா மாறி.
ஏன்னா இப்போ வந்து மெடிக்கல் இதுல பார்த்தீங்கன்னா, ஒரு 2, 3 கண்டிஷன்ஸ் அவங்க சொல்றாங்க.
ஆ,
அதாவது இது மனம் சார்ந்த நோய்கள் கூட சிலவங்க சாப்பிடாம இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
<laughs> சாப்பிடாமன்னா ஒரே ஒரு சாப்பாடு ஐட்டம் மட்டும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதெல்லாம் மனநோய். எதுனா ஒரே ஒரு ஐட்டம் மட்டும் புடிச்சுக்கிட்டு, அது மாரி இறந்தும் போயிருக்காங்க நெறைய பேரு.
ம்
அது மனம் சார்ந்த நோயினால அவங்க சாப்பிடாம இருக்க. டிப்ரஷன்ல சில பேர் சாப்பிடாம இருப்பாங்க.
இப்ப நான் சாப்பிடாம இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புரிதலின் எல்லாருக்கும் நான் வந்து சரியான புரிதல் இல்ல நான் இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நான் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மனநிலையில இருப்பாங்க. இப்ப மனம் பாதிக்கப்பட்டவங்க பாத்தீங்கன்னா சிலவங்க வந்து சாப்பிடுறது கிடையாது.
ம்.
வெறும் வந்து இது ஏன்னா அவங்க தூய்மைப்படுத்துறது கிடையாது. ஒரே ஒரு ஃபுட் ஐட்டம் மட்டும் தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு கண்டிஷனும் சொல்றாங்க பேரு. அப்புறம் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன் அந்த வீடியோவை.
அது என்ன காரணங்க?
<laughs>
அகத்தூய்மை தெரியாது, அதனால அந்த நச்சுத்தன்மை அடைஞ்சு இறந்துடுறாங்க அவங்க.
இறந்துடுறாங்க. பட் ஆனா அவங்க சாப்பிடுறது கிடையாது. ஏதோ ஒரு ஐட்டம் மட்டும் சாப்பிடுறாங்க. ஃப்ரூட்னா ஒரே ஒரு ஃப்ரூட் மட்டும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதே ஃப்ரூட்டை சாப்பிட்டு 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 உடம்பு தூய்மைப்படுத்தாதனால இறந்தும் போயிடுறாங்க.
ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனா பழங்களுக்கு பைத்தியங்களும் மனநோயை பெற்றவங்க பழங்களுக்கு மாறுறதாக இது கேள்விப்படாததா இருக்கு. பழங்களுக்கு மாறினாங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லாயிரும்.
ம்.
அப்படி அப்படி வரையாது. அப்படி அவங்க வர ஏதோ இருக்கலாம். பழங்களுக்கு மாறிட்டாங்கன்னாவே அவங்க வந்து என்னவா மாறுதுன்னா சளி குறைந்த உணவாக மாறிடும். சளி குறைந்த உணவாக மாற மனநோய் நல்லாயிரும்.
ம்.
அப்படிதான் அர்னால்டு சொல்றாரு. சளி குறைந்த உணவு சாப்பிட்டாவே மனநோய் நல்லாயிரும்.
ம்.
நம்ம பிறப்பே வந்து நம்ம அடிப்படையே வந்து சைவ உணவுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது. அது இயற்கையை சமைத்த உணவுங்கிறது பழம். அப்போ வந்து அவனுக்கு நோயே வராது, மரணமே கிடையாது.
ம்.
ஆனால் இந்த தத்துவத்தை உள்வாங்கணும். தெரியாது, அதை நான் பற்றி பேசணும்னு அவசியம் இல்லை. இருந்தால் அனுப்புங்க, நான் பார்க்குறேன். அடுத்தது 31ஆம் பக்கத்தில், 31ஆம் பக்கத்தில் அப்படியே 32ஆம் பக்கத்தில், 32ஆம் பக்கத்தில் சில செய்திகளை பாருங்க.
ஓகே. 2.
அருமையாக சொல்லியிருப்பாரு. அதாவது நாலாம் அறிவிலிருந்து நாலாம் அறிவு வரைக்கும், அதாவது நாலாம் அறிவு வரைக்கும் தந்தையர்கள் பெற்றோர்கள் தன்னை அடித்து கொண்டுதான் குழந்தைகளை காப்பாற்றினார்கள். 5, 6 என்று வரும்பொழுது தன்னை அழித்துக் கொள்ளாமலே குழந்தை வளர்க்கும் நிலை வந்தது. இதுதான் பரிபூர்ண, இதுக்கு பேர் பரிபூரண யோக நிலைன்னு பேரு. இயற்கையாகவே இந்த பரிபூரண யோக நிலையை மனிதன் என்று நிலைத்து வாழ்வான் அப்படிங்கிறதா. அந்த நிலைத்து வாழ்வான்கிறதுல வந்து நீ வேணும்னா ஓய்வு எடுத்துட்டு போக வேண்டியதுதான், போதும்னு நினச்சிட்டு முடிவு எடுத்துக்க வேண்டியதுதான். அப்போ அதுக்கான உட்காந்துட்டீங்கன்னா அதுக்கான வேலையை பண்ணி அது பிடிச்சிட்டு போயிடுது. அதாவது வந்தாச்சு, பேசியாச்சு, உலகத்தை செஞ்சாச்சு அப்படின்னு போக வேண்டியதுதான். இது ஒரு நிலை. ஆனால் இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்காம போனோம்னா இந்த மாதிரி இப்போ நோய் இல்லாத வாழ்க்கை தான் எல்லாரும் விரும்புகிறாங்க. ஆனால் இந்த நோய் இல்லாத வாழ்க்கையை வாழணுங்கிறவங்க பல்லு விளக்குற மாதிரி குடலை விளக்குறது அதில் விஷயமே. பல்லு விளக்குனாவே ரத்தம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். பல்லு விளக்குனாவே குடலை விளக்கறதுக்கான ஒரு தொடக்கம். இந்த குடலை விளக்க வேண்டும் என்பதற்கான ஒரு தொடக்கம் தான் பல்லு விளக்குறது. அதான் விஷயமே. அங்கதான் அந்த வாயைத்தான் சுத்தப்படுத்துறான். வாயிலிருந்து குடல் வரைக்கும் சுத்தப்படுத்த வேணுங்கிறது தான் இயற்கை சொல்லுது. அதை தான் வந்து அவன் பல்லு விளக்குறான். உணவினால் ரத்தம் கெட்டு போச்சு, உணவினால் ரத்தம் கெட்டு போச்சுங்கிறது 100 பேத்துக்கும் தெரியாது.
ம்.
நாமெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா விசித்திர பிறவிகள். என்னது? வியப்பான பிறவிகள் தான் நாமெல்லாம். இந்த லைனுக்கு வந்துட்டாவே நம்ம வியப்பான மனிதர்கள். என்னது?
ம்.
கேட்டால் எப்படி சொல்லுவாங்க? பினாமினன், அதிசய பிறவிகள், புதிய பிறவிகள், அதிசய பிறவி, தனிப்பிறவி என்னமோ சொல்றாங்க அந்த மாதிரி. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அங்கிருந்து வந்தவங்க தான். அதாவது என்னன்னா தேர்வானவங்க, தேர்வானவங்களை தான் சொல்றது.
The chosen ones.
தேர்வான பயிற்சி செய்து எனக்கு 6 மாசம் நீர் பயிற்சி பண்ணுறது சாதாரணமான்னு கேட்கிறேன். உடல் சுத்தமடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சுத்தம் பண்றப்ப அதுல வேற நமக்கு ஒரு இப்ப இன்னொன்னு, உடல் சுத்தம் அடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அந்த அந்த கருத்தும் சேர்ந்துருது.
ஆ.
நோயும் குணமாகுது, மரணத்தை அதாவது 100 வகையான வேலையில 100 வகையான சிக்கலை வந்து இந்த நீர் பயிற்சி சரி பண்ணிடுறோம்.
இப்ப பிஎம்ஐ இப்ப நான் ஃபர்ஸ்ட் டாக்டர் கிட்ட போகும்போது நான் சொன்னேன் இல்லையா, 85 கேஜிஸ் இருந்தேன். நீ டாக்டரே சொன்னாரு, நீ கொஞ்சம் ஓவர் வெயிட்டா தான் இருக்க, பாரு நீ 75 கேஜிஸ் வரைக்கும் வா அப்படின்னாரு. இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 76. இப்ப நேத்து செக் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு போட்டோ அனுப்பிச்சிருந்தேன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
76 பாயிண்ட் ஆஃபீஸ்ல செக் பண்ணும்போது 76.5 இருந்தது. இப்ப அவங்களோட இது பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் நான் குறையக்கூடாது அப்படின்னு.
ம்
ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, பிஎம்ஐயே தப்புன்றீங்க.
ம்
There is nothing called underweight அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அண்டர் வெயிட் ஒரு நிலையில போய் அது ஸ்டாப் ஆயிடும் இல்லையா?
ம்
அதுக்கு மேல கீழே குறையாது இல்லையா? இப்போ நம்ம அந்த பிஎம்ஐ அவங்க சொல்றதெல்லாம் கேட்டா நம்ம பயந்துருவோம், ஐயோ நம்ம வந்து அப்படியே வெயிட் ரெடியூஸ் ஆயிட்டே போயிட்டே இருக்கே, அது எங்க போய் நிக்க போதோ அப்படின்னு.
ம் ம். அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட உனக்கு அப்படித்தான். அவன் உயிரோடு இருப்பான். ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இறங்காது. அது பித்தத்திலேயே அசுத்தத்திலேயே நின்றுருக்கும்.
ம்.
அசுத்தத்திலேயே.
ம்.
இப்போ இவர் இருக்காரு பன்னீர்செல்வம் பார்த்தீங்கன்னா உடம்பு அசுத்தமாகி போச்சு, புரியுதுங்களா? அழுகி போய் நாத்தம் எடுத்து போச்சு, அழுகி போய் கெட்டு போய் செத்துருக்கணும்.
ம்.
ஆனால் அதை நியூட்ரல் அந்த வெயிட் போய் நின்றுச்சு. இப்போ அவர் சுத்தப்படுத்தணும். இப்போ நேற்று அவர் காணொலி இருந்தது பார்த்தீங்களா இல்லையா? நேற்று
பார்த்தேங்கய்யா, பார்த்தேன் பார்த்தேன். 15 நிமிஷம் பேசியிருந்தாரு.
யார் யார் பார்த்தீங்க சொல்லுங்க. நேற்று காணொலி யார் யார் பார்த்தீங்க சொல்லுங்க. பார்த்தீங்களா? நேற்று காணொலி எல்லாம் போட்டிருந்தேனே, பார்த்தீங்களா யாராவது?
ம். பார்த்தேங்கய்யா.
நீங்க பார்த்தீங்க, மற்றவங்க பதில் இல்லையே.
பார்த்திருந்தேன் ஐயா.
நான் பார்க்கலைங்க.
பார்த்தேன் பார்த்தேன் ஐயா.
நான் பார்க்கல.
பார்க்காம ஏன் வர்றீங்க? அடுத்தது
ஆ அதுதான் வெளியில போயிட்டு இருந்தேன்.
பாருங்க, பார்த்துடணும். இரவு எந்திரிச்சு பார்க்க வேண்டியதானே.
ம்.
இரவோ நேரம் ஒரு அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா என்ன பேசுகிறோம், என்ன நமக்கு முன்னாடி என்ன நடந்துட்டு இருக்கு, ஒவ்வொரு நாள் நடக்கிறத பார்க்கணும் இல்லை. வகுப்புக்கு வராட்டி பரவாயில்ல, நேற்று என்ன நடந்துச்சு இதே தான்.
ஆமாமா.
இப்போ இது பாட்டு பதிவு பண்ணியாச்சு, இதை தூக்கி போட்டேன்னா எத்தனையோ பேர் பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? தொடர்ந்து வர்றவங்க நேற்று என்ன நடந்திருக்குது, மற்ற வகுப்பு என்ன நடந்திருக்குது. 2-3 நாள் இரவு 8 மணிக்கு ஒரு வகுப்பு நடந்துட்டு இருக்குது. 8லேருந்து 8:45 வரைக்கும், 8:45 40 வரைக்கும். அது நிறைய புதுசு புதுசாக வர்றாங்கன்னா அவங்களுக்கு இந்த காலையில் அவங்க 6 மணிக்கு வர்றாங்க, அதில் வர்றாங்க.
அந்த 8 மணி மீட்டிங்க்கு வந்திருந்தேன்.
இந்த காலையில் 6 மணிக்கு வராதவங்க அதில் வர்றாங்களே, இரவு வர்றாங்களே, 8 மணிக்கு வர்றாங்களே.
8 மணி மீட்டிங் வந்திருந்தேன். ம்.
அப்படி கூட தகவல் வர்றவங்க வந்துட்டு போகிறாங்க.
ம்.
அப்படியே அவங்க தகவல் தெரிஞ்சுக்கிறாங்களே, அதையும் பார்க்கணும்.
பார்த்தோம்னா நமக்கு ஒரு நாளைக்கு எனக்கு 5 வகுப்பு ஆகுது.
எதுவும் நிமித்தி.
இப்போ இன்னைக்கு தினம் இப்போ 5 நாளா இவரை பேட்டி எடுக்கல. இன்னைக்கு கடும் நோயாளி. ஏன் பன்னீர்செல்வத்தை நம்ம நேரில் இருக்கன்னா ஒரு கடும் நோயாளி, சாதாரண அழுகி போன சரீரம்.
அவருக்கு தனியா ஒரு கிளாஸே ஓடிட்டு இருக்கு. அவருக்கு தனியா ஒரு கிளாஸ் செப்பரேட்டா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
தனியா ஒரு கிளாஸ் போட்டு அடிச்சு நொறுக்கிறல்ல, தனி விவாதம் அது. ஏன்னா அந்த நேரத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த டைமுக்கு ஒத்து வராது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 10:30 11 மணி இது தமிழ்நாட்டு சாத்தியமே கிடையாது. காலையில் 6 மணிக்கே வராதவங்க 12 மணிக்கு எங்கே வரப்போகிறோம்? ஏதோ இரவு நான் ஒரு செக் பண்ணி பார்த்தா இரவுல வர்றாங்க, 10-15 பேர் வர்றாங்க. அதுல பதிவானது அது ஓட்டிட்டு இருக்கும் இல்லையா? அதனால வந்து இரவு 8 மணிக்கு தொடர்ந்து படலாம், பார்ப்போம். அது ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு முயற்சி பண்றேன், ஆஸ்திரேலியாவுக்காக ஒன்றும் வரல. இன்னும் பேர் வெளிநாட்டு மாணவர் இன்னும் யாரும் பெருசா ஒன்றும் சேரலையே. நீங்க ஒரு 4 பேர் தான் வெளிநாட்டு மாணவர் இருக்கிறீங்க. வெளிநாட்டு மாணவர்கள் இன்னும் யாரும் இல்லையே. இருந்ததுன்னு போகும். இப்போ நீங்களே இந்த காப்பி பண்ணி உங்க நாட்டில் அனுப்பிச்சி விட்ருங்க. அதெல்லாம் நீங்க பண்றீங்களான்னு கேட்குறேன்.
ம்.
அதெல்லாம் பண்ணியிருந்தா தான் இது வளரும். திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க அனுப்புறீங்களா இல்லையான்னு எனக்கு ஒன்றும் தெரியறது இல்லை. அனுப்பிடுறத சொல்லணும், இதை அப்படியே போட்டுறணும். உங்க யூடியூப் வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? உங்க வாட்ஸ்அப் என்ன வச்சு என்ன பண்ண போறீங்க? அப்படி யாராவது பண்றீங்களா?
செய்ய ஆரம்பிச்சிருக்கேங்க. இப்பதான் போட ஆரம்பிச்சிருக்கேங்க.
அந்த செய்ய ஆரம்பிச்சிடணும். அதே தான். அப்படி யாராவது பண்றீங்களா? தினமும் பண்ணிடணும். என்னது? இப்போ யாரும் பண்ண, இப்போ நீங்கள் ஒருத்தர் பண்றீங்க, மற்றவங்களும் முயற்சி பண்ணாதவங்களும் பண்ணணும்.
ம்.
நான் தான் தொடர்ந்துட்டு சொல்லிட்டே இருக்கேன் இல்லையா, உங்களை போடுங்க போடுங்க. இப்போ நீங்கள் மட்டும் தெரிஞ்சுட்டு போனால் என்ன பிரயோஜனம்? அதனால பதிவே பண்றேன். இதனால வந்து நீங்க வந்து வர்றீங்க, என்ன பேசுறாங்கிறத மற்றவங்களை போய் சேரும் இல்லையா? எவ்வளோ பெரிய நன்மை இல்லை இந்த ஊடகம் வந்து ஒரே வினாடியில எல்லாத்தையும் புரிய வைக்கிறதுக்கா இல்லையா? எவ்வளோ கஷ்டப்படுறோம். இதே அப்படியே பார்த்தானே தெரிஞ்சு போகுது, நான் என்ன பேசுறேன், நீங்க என்ன பேசுறீங்க, நீங்க என்ன உள்ள வாங்குறீங்க, ஓ இப்படிலாம் இருக்காரு, உலகம் இப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு. அதான் விஷயமே. இப்போ அதான் இப்போ என்ன பேசிட்டு இருந்தேன் இந்த மாதிரி. இப்போ பன்னீர்செல்வத்தை பற்றி இப்போ என்ன பேசுனேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பன்னீர்செல்வம் என்ன பேசினாரு?
என்னங்கய்யா? பன்னீர்செல்வம் ஐயா. அதான் அவருடைய உடல் வந்து இப்போ அந்த நாற்றம் அடிக்கிறத அந்த துர்நாற்றம் கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அந்த பிரீதிங் கொஞ்சம் ஈஸியா இருக்கு அப்படின்னாரு.
அது அந்த அளவுக்கு உள்வாங்கினா போதும். ம்
பிரீதிங் கொஞ்சம் ஈஸியா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து உடம்பு அந்த நாத்தம் கம்மியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம்
வயித்துல இருக்கிற அந்த டாக்ஸின்ஸ் கொஞ்சம் நல்லா ரிலீஸ் ஆன மாதிரி சொன்னாரு.
ஆ ம்
இப்ப பேச்சு வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லா தெளிவடைஞ்சிருக்கு அவர் பேசும்போது. நேத்து கேட்கும்போது தான் எனக்கும் அந்த அந்த மூச்சு இரைச்சலே ரொம்ப சவுண்டா இருந்தது ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் கேட்போம்.
ம்
இப்ப அந்த மூச்சு இரைச்சல் ரொம்ப கம்மியா இருக்கு.
ம்
அதுதான் எனக்கு ரொம்ப டிராஸ்டிக்கா தெரிஞ்சது. முகம் நல்லா தெளிஞ்சு வந்துட்டு இருக்கு அவர் பேசும்போது.
ம்
அதையும் கவனிச்சேன் நான்.
ரத்த ஓட்டம் அதிகமாகுது, ரத்த ஓட்டம் அதிகமாகுது. ம் பசி தாக்கம் கட்டுப்பாட்டில் வந்திருக்குது.
இதுதான் கவனிச்சேன்.
முதல் பசி வந்தால் நடுங்கும் பாம்புன்னு சொல்லுவார்.
பசி இல்லைன்னாரு. பசி வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆச்சு அப்படின்னு சொன்னாரு.
ம்
ஆமா.
பாருங்க, ஒரு சின்ன வேலை அது தன்னோட வேலையை பண்ணுது. பல லட்சம் ஆண்டுகளாக இந்த பதிவு இருக்குது பாருங்க. பல லட்சம் ஆண்டுகளாக இந்த பதிவு இருக்கு. தன்னைத்தானே குணப்படுத்திக்கிறேன் அப்படிங்கிற பதிவு இருக்குது. அதுதான் எவ்வளவு பெரிய அற்புதமான பரிணாம அறிவியல் கண்டுபிடிப்பு. ஒண்ணுமே இல்லை, இந்த சின்ன மாற்றம். சுத்தப்படுத்தினால் அவ்வளவுதான். சுத்தப்படுத்தினால் இன்னும் இன்னும் ஒரு லட்சம் கோடி ஆண்டுக்கு அப்புறம் என்ன கண்டுபிடிச்சாலும் அது மனிதனுடைய உடலுக்கு பொருந்திடும். ஏன்னா அண்டத்தில் இருக்கிறத நீ ஆராய்ச்சி பண்ண போற, ஒண்ணுமே இல்லை. நீ அண்டத்தில் இருப்பதை ஆராய்ச்சி பண்ணினா அதை அப்படியே தூக்கி உடம்புல போட்டுற வேண்டியதுதான். அண்டம் வேறு பிண்டம் வேறு அல்ல.
ஆமா. இது அந்த ஆமா ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமஸ்கிருதத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே அதுதான். சோ அண்டத்துல உள்ளதுதான் பிண்டத்துல இருக்கு அப்படின்ற போது நம்ம வெளியே தேடி எதுவுமே போக தேவையில்லை அப்படின்ற ஒரு கருத்து வருது.
ம்
அப்படின்னா நம்ம சாப்பாடு கூட எங்கேயும் எதுவுமே இப்ப நம்மளுடைய சித்தாந்தத்தின்படி பாத்தீங்கன்னா சாப்பாடை தேடி போக தேவையில்லை, எதுவுமே எல்லாமே நமக்குள்ளேயே இருக்கு அப்படின்ற அந்த கான்செப்டை தான்.
ம் ம்
இப்ப எதுவும் சாப்பிட தேவையில்லை, வெறும் தண்ணி மட்டும் போதும், ஏன்னா மிச்சம் எல்லாமே நமக்குள்ளேயே இருக்கு. அதே கான்செப்டை வச்சு பொருத்தி பார்க்கும் பொழுது இப்ப எனக்கு என்ன புரியுது அப்படி நேத்து பஸ்ல வரும்போது யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம்
ஈஷாவாசியம் இதம் சர்வம் அப்படின்னா what ever exist, அதே வெளியே என்ன இருக்கோ அதே தான் நமக்குள்ளேயும் இருக்கு. அண்டத்துல உள்ளதுதான் பிண்டத்துல உள்ளது அப்படின்னு நீங்க அன்னைக்கு முந்தா நேத்து கிளாஸ்ல சொல்லிட்டு இருந்தீங்க. அண்டத்துல அண்டம் பிண்டம் அப்படின்ற கான்செப்ட் பேசும் பொழுது, அப்ப அண்டத்துல உள்ளதுதான் பிண்டத்துல இருக்கு அப்படின்ற போது அப்போ நம்ம உடம்புக்குள்ளேயே எல்லாமே இருக்கு இல்லையா?
ம் ம். ஆமா.
எல்லாமே அண்டத்துல இருக்கிற எல்லா பார்ட்டுமே நம்ம கிட்ட இருக்கு. அப்ப ஏன் நம்ம இன்னொன்னு எடுத்து நம்ம வாய்க்குள்ள போடணும் அப்படின்ற கேள்வி எனக்கு வந்தது.
ஆ
அண்டத்துல இருக்கிறது பிண்டத்துக்குள்ள இருக்கு அப்படின்னா அப்ப நம்ம எதுக்கு எடுத்து வாய்க்குள்ள போடணும் அப்படின்ற ஒரு ஃபர்ஸ்ட் கேள்வி வந்தது.
ஆ அதே நமக்கே சூரியன் இருக்குது, நமக்கு எதுக்கு, நம்மக்கிட்டே சூரியன் இருக்குது, நமக்கு எதுக்கு விளக்கு பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, அந்த கேள்வி நான் நேத்து தான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்டேன். நானு அந்த தியரியை நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா ஒரு அறிவா தான் இருக்கே தவிர அந்த அறிவு வந்து பகுத்தறிவு பார்த்தது கிடையாது.
ஆ ம்
நான் அது நேத்து தான் அது நடந்தது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
ம்
அப்ப அண்டத்துல உள்ளது பிண்டத்துல இருக்கு அப்படின்னா அப்ப அண்டத்துல இருக்கிறது எதுக்கு எடுத்து இந்த பிண்டத்துக்குள்ள போடணும் அப்படின்ற கேள்வி வந்தது.
ம். அது நச்சு பொருளைத்தான் போடுறோம், நல்ல பொருளை போடுறது இல்லை, நச்சு பொருளைத்தான் போடுகிறோம். நல்ல பொருளுங்கிறது தூய தண்ணீர், காற்று, இயற்கை ஆற்றலை விட பூமி உற்பத்தி பண்ணி பூமியிலிருந்து வரக்கூடிய அத்தனையுமே நச்சு பொருள் தான். பூமியிலிருந்து நிலத்திலிருந்து விளையக்கூடிய
15 வயசு வரைக்கும் அது எனக்கு புரியுது. நீங்க சொன்ன அந்த கான்செப்ட் படி பாத்தீங்கன்னா 15 வயசு வரைக்கும் இந்த உடல் வளருவதற்காக வளர்ச்சி அடைந்த வேக வைத்த காய்கறிகளும் கீரைகளும் கனிகளையும் நீங்க சாப்பிட சொல்றீங்க. அதுக்கப்புறம் தேவையில்லை அப்படின்ற போது அப்பதான் தெரியுது இந்த அண்டத்துல உள்ளதுதான் பிண்டத்துல இருக்கு, அப்ப நம்ம எதுவுமே போடணும்ன்ற அவசியம் இல்லை அப்படின்றத எனக்கா நானா புரிஞ்சுக்கிட்டது. இப்ப நீங்க சொல்ற அந்த கான்செப்டே வச்சு.
அந்த 15 வயசுங்கிறது அந்த பரிணாமத்துல சரிதான். அந்த பரிணாமத்துல அந்த பூப்படையாத பருவம்னு சொல்லலாம். பூப்படையாத பருவம் 15 வயசுக்கு பூப்படையாத பருவம், அது திருத்த முடியாது. அது ஒண்ணு
ஓகேங்கய்யா. இப்ப பெண்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த வயசு பூப்படைஞ்ச பிறகு என்ன சாப்பிடணும்? இப்ப அந்த பாத்தீங்கன்னா அப்ப போய் முட்டை, அந்த மாவு சத்து இதெல்லாம் கொடுக்குறாங்க பாத்தீங்களா? இப்ப நம்மளுடைய கான்செப்ட் படி அப்ப அந்த டைம்ல என்ன கொடுக்கணும் அவங்களுக்கு?
பழங்கள் தான் கொடுக்கணும். பழங்கள், தண்ணீர், பழங்கள், தண்ணீர்.
பழங்கள் தான் கொடுக்கணும்.
ஓகே.
இயற்கை உணவுகள் எது வேணாலும் சாப்பிடலாம். இயற்கை உணவு சாப்பிட்டா தான் சினைப்பையும் உற்பத்தியாகும். சினைப்பை சினைக்குழாய் தூய்மையாகும், கர்ப்பப்பை தூய்மையாகும். சினைக்குழாய் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏன்னா சினைக்குழாயில தான்
ஏன்னா அந்த பச்சை முட்டையெல்லாம் குடிக்க சொல்லி எனக்கு ரிமெம்பர் இருக்கு. எங்க அக்காக்கு அதெல்லாம் குடுத்தாங்க. சோ இப்ப நீங்களா இருந்தா உங்க பொண்ணுக்கு வந்து என்ன குடுப்பீங்க? அந்த டைம்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு?
பழங்கள் தான் கொடுப்பேன். பழங்கள் பழங்கள், தண்ணீர் இதுதான்.
பழங்கள் தான். ம்.
பழங்கள், கருப்பட்டி, தண்ணீர் இதுதான் இயற்கை தான். இது இது தவறான உணவுங்க. முட்டை சமைத்தது தவறான உணவு, அடிப்படையே தப்பு.
ம்.
அதை தாங்க தின்னுட்டு இருக்கிறான் அவன். அது திருப்பி அதை ஏன் கொடுக்குறீங்க? என்னடா பிறந்ததுல இருந்து அதைத்தான்
அதுதாங்கய்யா குடுக்க எனக்கு ஞாபகம் எங்க அக்காக்கு எங்க அம்மா குடுத்தது நான் அத பார்த்து தான் நான் இந்த கேள்வி கேட்கிறேன். பச்சை முட்டை குடிக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பச்சை முட்டை குடுத்துட்டாங்க.
ஏங்க அதைத்தான் தின்னுட்டு இருக்கிறான். நேத்து அதைத்தான் தின்னா, இன்னைக்கு அதைத்தான் திங்கிறான். அது என்ன வித்தியாசம் இருக்குதுல? அடிப்படையே தப்பு இல்லையா?
<laughs>
நேத்து அதை தான் தின்னா, 15 வயசு அது உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அதைத்தான் திங்கிறான். என்னது
ம். அப்ப நீங்க சொல்ற மாதிரி பூப்படைந்த பிறகு பார்த்தீங்கன்னா, பெண்கள் இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில வெறும் அந்த பழங்களும், வேக வைத்த காய்கறும் சாப்பிட்டுட்டு, கருப்பட்டி இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம்.
அதைத்தாயே தின்னுட்டு இருக்கிற 15 வருஷமா.
நம்மளுடைய நம்மளுடைய உணவு இதுல என்னெல்லாம் சுத்தப்படுத்துறதுக்கு இருக்கோ, அதையே சுத்தப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். அது என்னன்னா இன்னொன்னு என்ன தெரியுமா? நீங்க பழங்கள்லயே பழங்கள் கருப்பட்டி இதுலயே அவன் சாப்பிட்டுட்டு சுத்தப்படுத்திட்டே வந்தான்னா அவனுக்கு 15 வயசு வரைக்கும் அதை அப்படியே தானே எடுத்து வீசிட்டு அம்போட்டு போயிட்டே இருக்கலாம். மீண்டும் அவங்க சுத்தப்படுத்தவே தேவையில்லை. மீண்டும்
தேவையில்ல. ம்.
இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த 15 வயசு ஆனதுக்கு அப்புறம் அதை தான் திருப்பி அதைத்தான் கொடுக்குறாங்க. திருப்பி அதைத்தான் கொடுக்குறாங்க.
ஆ.
ஒரு நாளை வச்சு சொல்றாங்க. இந்த நாள்ல இருந்து உங்க முட்டை நேத்து வரைக்கும் அதான் தின்ட்டு இருந்தீங்க, 15 வயசு வரைக்கும் அதான் தின்ட்டு இருந்தீங்க, இந்த 15 வயசு அன்னைக்கும் அதான் திங்க போறீங்க. அந்த தேதியை குறிப்பிட்டு சொல்றீங்க, அவ்வளவுதான்.
<chuckles>
இவர் கூடுதலாக சாப்பிடுகிறார். என்னடா அதை தாண்டா தின்றுருக்காரு, அது உடம்பு ஏத்துக்கும் ஏத்துக்காது. இவங்களா நினைச்சுக்கிறது. அதாவது நேத்து இந்த இன்னைக்கு இதுல இருந்து இப்ப 15 வயசுல இருந்து இது வரைக்கும் சாப்பிட்டதெல்லாம் கிடையாது, இனிமேல் புதுசா கொடுக்க போறேன்னு சொன்னா பரவாயில்ல. 15 வயசு வரைக்கும் தின்னதைத்தான் திருப்பி என்ன பண்றீங்க
இன்னும் இன்னும் போஷாக்கா, இன்னும் சத்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லி.
அப்படின்னா இது வரைக்கும் உனக்கு கொடுக்கவே, அப்ப இது வரைக்கும் நீ வாழ்த்ததெல்லாம் தப்பா?
<laughs>
அப்ப உடல் உன்னை காப்பாத்தலையா? அந்த உணவு உனக்கு சம்மதம் இல்லையா? என்ன ஒண்ணுமே புரியல. அதுதான் அந்த போதைன்னு பேர். அதான் அந்த போதை.
ஆமா.
சாராயம் குடிக்கிறவன் இன்னைக்கு பாருங்க, சாராயம் குடிச்சிட்டே இருப்பான். பாட்டி செத்து போனைக்கு பாட்டி செத்து போச்சுன்னு சாராயம் குடிப்பான். கேட்ட காரணம் வேணுமில்ல. இன்னைக்கு என்ன குடிச்சு எங்க பாட்டி செத்து போச்சுங்க அப்படிம்பா. பாட்டி செத்து போனது நீ ஏன்டா காரணம் இருக்குன்னா அப்படிம்பா. யாரோ செத்து போனது சாராயம் குடிப்பான். ஏன்னா அது காரணம் தேடிக்கிட்டே இருக்கான். காரணம்
ம்.
நிறைய பேரு சம்மந்தம் இல்லாம சாராயம் குடிப்பாங்க தெரியுமா உங்களுக்கு?
அந்த லிங்க் இருக்காதுங்கய்யா.
90-80 பேர்.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காரணத்தோட குடிக்க ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, அந்த நண்பர்களோட அந்த சேர்ந்து அந்த பழக்கம் ஆரம்பிக்குது. சிலவங்களுக்கு வந்து தனியா கூட அத ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
பட் ஆனா போக, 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 போக பார்த்தீங்கன்னா, சிலவங்க வந்து அந்த நண்பர்கள் இருந்தாலும் சரி, இல்லனாலும் சரி, அவங்க குடிக்க ஆரம்பிச்சுருவாங்க. சிலவங்க அந்த நண்பர்கள் வந்து அந்த அ கேரக்டர் கேட்டகரியிலேயே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த கண்ட்ரோல் தெரியும், எங்க கண்ட்ரோல் பண்ணணும்னு. சிலவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது.
சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அத கண்ட்ரோல் பண்ண முடியாது. சிலவங்க அத ஆட்டோமேட்டிக்கா எங்க நிப்பாட்டணும்னு தெரியும் அப்படின்ற அறிவு இயற்கையிலேயே இருக்கிறதா அப்படின்றதுனால சிலவங்க கண்ட்ரோல்.
இல்ல, அது எவ்வளோ ஒரு, அது புரியுது புரியுது. அது எவ்வளோ ஒரு கொடூரமான மெத்தனால், கொடூர விஷம் அது. மெத்தனால், எத்தனால், அதுதான் ஒன்றும் மெத்தனால் அல்ல எத்தனால், ரெண்டு தான் ரொம்ப கொடூரமான விஷம். அது சாப்பிட்றவன்
அது மனதையும் பாதிக்கும் இல்லைங்க அது. இப்ப மனசையும் அது பாதிக்கும் இல்லையா?
எல்லாத்தையும் சர்வ உடம்பை நாசம் பண்ணிடும். நாத்தம் எழும்பி, ஐயோ சாகரே கொடுக்க பக்கத்தில் போகவே முடியாது, அவ்வளோ பிணவாடை அடி, கொடூர நாற்றம்.
ம்.
சைவத்திலிருந்து உற்பத்தி பண்றது தான், கரும்பு சக்கரையிலிருந்து உற்பத்தி பண்றது கொடூர விஷம் அது. நாத்தம் சகிக்க முடியாத வாடை அடி.
இந்த கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன். கரும்பு ஜூஸ் குடிக்கலாமா? குடிக்கக்கூடாதா?
சுத்தப்படுத்துறதுக்கு குடிக்கலாம்.
ஓகே.
சுத்தப்படுத்துறது நம்ம வேறு மாற்று உணவுக்கு போறப்ப குடிக்கலாம்.
ம்.
மாற்று உணவுக்கு போறோம்ல, இன்னும் 2 நிமிஷம் இருக்கு. மாற்று உணவுக்கு போறோம் குடிக்கலாம். சரி, இந்த 2 நிமிஷம் இருக்குது. அது 31வது 32வது பக்கத்துல.
கூற்றலும் கூற்றலும் கைகூடும் நோற்றலின்.
அதுக்கு மேலேயே படிங்க.
ஓகே.
முதல் உயிர்களால் தாவர செல்.
முதல் உயிரான என்ற முறையில் இனப்பெருக்கம் அடைந்தன. செல் டிவிஷன் என்ற முறையில் அதாவது முதிர்ச்சியடைந்த ஒரு செல் இரண்டாக பிரிந்து இரண்டு இளநிலை செல்களை உற்பத்தி செய்யும்.
ம்.
அதாவது பேரண்ட் செல் தன்னை தியாகம் செய்து தன் சக்தியை உற்பத்தி.
ஆ.
இது வந்து பயாலஜில படிச்ச அதே தான். அந்த ஒரு செல் வந்து 2 செல்லா மாறுறது, அந்த 2 செல் வந்து 4 செல்லா மாறுறது அப்படின்றது போயிட்டே இருக்கும்.
ம்.
அப்ப அங்க வந்து நம்ம பேரண்ட் செல் எங்க இருக்குன்னு நம்ம தேடவே முடியாது. ஏன்னா 4மே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த 1 2 ஆகும் இல்லையா?
ஆ.
அப்ப பேரண்ட் எங்க போச்சு அப்படின்ற கேள்விக்கு இடமே கிடையாது. அந்த 1 தான் 2 மாறி இருக்கு.
இப்பதான் அது புரியுது நமக்கு. அந்த பெற்றோர்கள் இறந்துதான் அது மாறுதுங்கன்னு நமக்கு தெரியல நமக்கு. ஆ.
ஆமா, அதுதான். சோ இப்போது தேள்களின் விருத்தியின் போது தாய் தேளை இறந்துவிட அதன் குஞ்சுகளுக்கு முதல் உணவு அவற்றின் தாய் தேளின் உடல் தான் என்ற நிலை இருக்கிறது.
ம்.
ஐந்தறிவு ஆறறிவு நிலையில் தாய் தந்தையர் உயிருடன் இருந்து இனப்பெருக்கம் செய்யும் நிலை ஏற்பட்டது.
ம்.
இதே நேர்கோட்டை கொஞ்சம் நீட்டி யோசனை செய்யுங்கள். தாய் தந்தை என்றுமே வாழ்வார்கள், குழந்தைகள் வாழ்வார்கள் என்ற நிலை ஏற்படும்.
ம்.
இதுவே மிகவும் இயற்கையான யோக நிலை.
ம்.
இது இயல்பாக நடக்கின்ற ஒரு சம்பவம்.
ம். ம்.
நாம் செயற்கையில் தடுத்து நிறுத்தாமல் இருக்க வேண்டும். இதே திருவள்ளுவர் கூற்றம் குதித்தலும் குவைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு.
ம். ரைட்.
அதாவது தவ வாழ்க்கையில் வாழ்வதில் திறமை மிக்கவர்கள் மரணத்தை வெல்லுவார்கள் என்று பொருள்.
கரெக்ட். சரிதான், சரி, இதோட நிறுத்திக்கலாம்.
ஆமா.
இதை வந்து நம்ம வெள்ளைத்தோல் இருக்கிறவங்களுக்கு நம்ம தமிழ் ஆராய்ச்சி பண்றாங்களே வெள்ளைக்கார ஐரோப்பிய மாணவர்களுக்கு நம்ம சொல்லித்தர வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. ஏன்னா நல்ல வழியில் எப்படியோ ஒன்று அவங்க இயற்கை தூண்டப்பட்டு தமிழ் படிக்கிறது பெரிய விஷயம்.
ம்.
அது சம்மந்தம் அவங்க இந்த மொழி உலகமே நம்ம தமிழால் ஒன்று. இந்த புத்தகத்தினோட கடைசியில் பார்த்தீங்கன்னா தமிழால் ஒன்றுபட வேண்டும், அதான் விஷயமே. தமிழால் தான் ஒன்றுபட முடியும். இவர் எதுலையும் தமிழ் தான் தெளிவு பண்ணுது, தமிழ் தான் இலக்கணத்தனமானது. அதனால தான் அவங்க தமிழை படிக்க வந்திருக்காங்க. இது வேகமாக பரவும். ஆனால் நம்ம என்ன பண்றோம், அட்வான்ஸ்டு, நம்ம வந்து முன்னேறிய முன்னேறிய தமிழை கொடுக்குறோம். இப்ப நீங்க படிக்கிறது பழைய தமிழ், 2000 ஆண்டு 3000 ஆண்டுக்கு தமிழ். இப்ப அந்த தமிழை வைத்துக்கொண்டு நம்ம எங்க போயிட்டு எல்லாத்தையும் முறியடிச்சுட்டு அடுத்த உலகத்துக்கு போய் குடியேற மாதிரி நம்ம கொண்டு வந்தாச்சு. அப்ப இதுதான் குவாண்டம் தமிழ். இந்த குவாண்டம் தமிழைத்தான் நான் உங்களுக்கு புரிய வைக்க முடியும். இது வந்து எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா 2000 ஆண்டுக்கு முன்னாடியே இது இருக்கு. 2000 ஆண்டு இல்லை, 10,000 ஆண்டா இருந்துட்டு இருக்குது. நம்ம அதை தொடர்ந்து வளர்த்தெடுக்காதனால நம்ம என்ன பண்ணிட்டு இப்பதான் அது வந்திருக்குது. இப்ப என்ன நினைக்கிறாங்க அவங்க, இப்ப வர்றவங்க பூரா என்ன பண்ணாங்கன்னா ஒரு கல்லூரி வேலைக்காக தானே கொஞ்சம் அறிவை வளர்த்துக் கொள்ளுக்காக படிக்கிறாங்க. ஆனால் அவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த செய்தி தான் அவங்க தெரிஞ்சுக்கணும். அதே இலக்கியத்தை தான் படிக்கிறோம். நாம இலக்கியத்தை தான் பேசுறோம். நம்ம சங்க இலக்கிய நூல் தான் படிக்கிறோம். திருக்குறள் சங்க இலக்கிய நூல் தான், திருமந்திரம் சங்க இலக்கிய நூல் தான். அதுல இப்படித்தான் இருக்குன்னு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அவங்க எப்ப புரிஞ்சுக்க போறாங்க அதுக்கு தான் நான் முயற்சி பண்றேன். அவங்க முயற்சி பண்ணிட்டாங்கன்னா மற்ற தூக்கி கீழே போட்டுட்டு இதுதான் நோயற்ற வாழ்வு தான் அடிப்படைன்னு அவங்க தெரிஞ்சுக்கணும். இவங்க இனிமேலு பழைய சித்தாந்தம் படிச்சு அவங்க புரிஞ்சு வரக்கு இன்னும் 10,000 ஆண்டு ஆகும்.
ம்.
சரியா? பார்ப்போம், மறுநாள் நாளைக்கு பேசலாம்.
எஸ்.
நன்றி, நன்றி.
ஓகேங்க. நன்றி. நன்றிங்க.